என்ன செய்யக்கூடாது? பயன்படுத்தக்கூடாது. மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற போதைப் பொருட்களை என்ன செய்யக்கூடாது? பயன்படுத்தக்கூடாது. அந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தினா என்னென்ன தீமைகள் வரும் அப்படின்றத எடுத்துக்காட்டுகளோடு சொல்றதுக்காக நமது மாணவர்கள் வந்து ஒரு சின்ன டிராமா ஒன்று பண்ண போறாங்க. சரியாப்பா? போதைப் பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். இந்த உறுதிமொழி இதோடு நிப்பாட்டக்கூடாது. இது சம்பந்தமா போய் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க கிட்ட உங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்ககிட்டலாம் போய் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். பெரிய ஒரு வேலையில போய் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு போதை சம்பந்தமான பொருட்களை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு உறுதிமொழி எடுத்துக்கணும். நீங்க செஞ்சு உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா ஐயா? சரி. பொருள் பயன்படுத்தினா அப்படின்னு சார் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு தப்பான வேலையா சார்? ஆமா, மிக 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 கொடுமையான நோய் மட்டும் சொல்லக்கூடாது, கொடுமையான நோய்னு சொல்லணும். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்களை வேலைக்கு போவாங்க. பொதுவாக போதைப் பொருள் பயன்படுத்துறவர் என்ன செய்வார்? வேலைக்கு போய் காலையிலேருந்து வீட்டுக்கு காசே கொடுக்க மாட்டார். அப்போ வீட்டினுடைய அன்றாட தேவைகளை சமாளிக்கணும் இல்லையா? வீடுகளுக்கு 3 நேரம் சாப்பாடு பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி போடணும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, தப்பு செய்கிற போதை போன்ற ஒரு சின்ன விஷயத்தினால அந்த குடும்பமே என்ன செய்யுது? குடும்ப நிலைமைக்கு வர முடியாம போறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த போதைப் பொருளை முற்றிலும் ஒழிக்கணும். போதைப் பொருளை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி நீங்களும் போய் சொல்லணும். சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு டிராமா நாடகம், நல்லா அமைதியாக உட்காந்தே பாருங்க, எல்லாருக்கும் தெரியும். சரியா?
எறிஞ்சவன் பார்த்து போடா கீழே. ஏயா தினமும் இப்படி குடிச்சிட்டு வந்து என் உசுர வாங்குற? உன்னோட பெரிய அக்க போரா இருக்கு. என்னம்மா அப்பா இந்த நேரத்துல தூங்கிட்டு இருக்காரு? இன்னைக்கு மட்டும்தான் உங்க அப்பாவை இப்படி பாக்குறியா? அம்மா, அப்பா இன்னைக்கு வேலைக்கு போகலையா? போனாரு, வேலை பார்த்தாரு, சம்பாரிச்சாரு. இவருக்கு மட்டும் அலுப்பா இருந்துச்சா குடிச்சிட்டு வந்து கிடக்காரு. இன்னைக்காவது வேலைக்கு போயிட்டு வந்து காசு கொடுப்பாரு நினைச்சேன். ஏ மகனே, இங்க ஓடி வாடா. வீட்டுக்குள்ள தானே இருக்கேன், எதுக்கு இப்படி கத்துறீங்க? என்னமோ ஆகுதுடா, தலைலாம் சுத்துதுடா, கண்ணெல்லாம் எரியுதுடா, நெஞ்செல்லாம் அடைக்குதுடா. நீ என்ன சர்பத்தா குடிச்ச? கேடு செய்யறதுல குடிச்ச? என்னமோ இன்னைக்கு மட்டும்தான் குடிச்ச மாதிரி பேசுறீங்க. ஏண்டா எப்படி வயிறீங்க? டக்குனு டாக்டர் கூப்பிடுங்கடா, செத்து போயிரும் போல இருக்கு. போய் ஐயா, அம்மா, அப்பா எந்திரிக்கவே மாட்டாருமா. போய் டாக்டரை கூப்பிட்டு வாடா. குடிச்சிட்டு வந்து வீட்டுல விழுந்து கிடக்காரு டாக்டர். வாங்க டாக்டர். சோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. உங்க பின்னாலே நான் வந்துடுறேன். நர்ஸ், அந்த ட்ரிப்பை அதை ரெடி பண்ணுங்க. தம்பி, இங்க வாப்பா. தம்பி, நீ படிக்கிறியாப்பா? ஆமா டாக்டர், நான் நாடகம் செஞ்சு தொடக்க பள்ளியில 5வது படிக்கிறேன். இன்னைக்கு உங்க அப்பாட்ட எதுவுமே சொல்ல மாட்டியாப்பா? சொல்வேன் டாக்டர், ஆனா அவர் கேட்காம தினம் குடிப்பாரு. ஏன் டாக்டர் எங்க அப்பா தினம் தான் குடிக்கிறாரு, இன்னைக்கு மட்டும் ஏன் டாக்டர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு? இன்னைக்கு உங்க அப்பா அதிகமா குடிச்சிருக்காரு. அதிகமா குடிச்சா என்ன ஆகும் டாக்டர்? அதிகமா அடைபட்டுச்சுன்னா இதய துடிப்பு நின்றுவிடும். இப்ப நான் ஊசி போட்டிருக்கேன், அது உங்க அப்பாவுக்கு சரியாயிடும். இனிமேல் அவரை குடிக்க விடாம பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. நீங்க குடிக்கிறதுனால எங்களை போல பிள்ளைங்க தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நீங்க உங்க உடம்ப மட்டும் கெடுக்கல, எங்க வாழ்க்கையும் சேர்த்து கெடுக்கிறீங்க. உங்களால எங்க படிப்பை முழுமையா படிக்கவே முடியல. நல்லது சொல்லி வளர்க்க வேண்டிய நீங்களே இப்படி தப்பு செஞ்சா நாங்க என்ன செய்வோம்? சமுதாயத்துல நீங்க ஒரு நல்ல மனிதனா வாழணும்னா குடிக்கவே கூடாது. தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. உங்களால நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நாம் எல்லாரும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருந்துச்சா ஐயா? சரி, நல்லா சிறப்பாக அருமை மாணவர்களுக்கு நல்லா இன்னொரு தடவை நல்லா உற்சாகமாக கைதுங்க. Very good, super. சரி, ரைட். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் போய் சொல்லணும். கூட்டம் நடத்துனாங்க. இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க யார் போதைப்பொருள் பயன்படுத்தினாலும் சரி, பக்கத்து வீடுனாலும் சரி, யார் பயன்படுத்தினாலும் என்ன செய்யணும்? நீங்கள் தைரியமாக போய் சொல்லணும். சரியா? தப்பு செய்கிறது மட்டும்தான் ஒரு தண்டனைக்குரிய செயல் இல்லை. தப்பு செய்கிறத பார்த்துட்டு அதை கண்டுக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு தண்டனைக்குரிய செயல் தான். அதனால போதைப் பொருள் பயன்படுத்துனாங்க அப்படின்னா அவங்கள போய் நீங்கள் என்ன செஞ்சிடணும்?
என்ன செய்யணும்? தைரியமாக சொல்லிடணும், இந்த மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்தாதீங்க. நீங்கள் போதைப் பொருள் பயன்படுத்தினீங்கன்னா குடும்பமும் கெட்டு போகும், பிள்ளைகளுடைய படிப்பும் வேஸ்ட் ஆயிரும். அதனால அப்படின்னா நமது தமிழ்நாடும் சரி, நமது இந்தியா நாடும் சரி, என்ன செய்யும்? தலை சிறந்த நாடா உலக அளவில் நம்ம என்ன செய்வோம்? முன்னோடி வந்து இருப்போம். சரியா? Right, okay. அப்படியே அமைதியாக எந்திரிச்சிருங்க. நான் சொல்றது சார் எஸ்எம் தெரியும்.
பரவாயில்லையே.